திருவாசகத்திற்கு உருகாத ஒரு வாசகத்திற்கும் உருகார். இந்த வரிகள் திருவாசகத்தோட கனிவு தன்மைய நமக்கு விளக்குது. மனிதன் சொல்ல சொல்ல இறைவன் கேட்டது இந்த திருவாசகம். மதுரைக்கு பக்கத்துல சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவுல திருவாதவூர் அப்படிங்கிற இடத்துல சம்பு பாதாச்சாரியாருக்கும் சிவஞானவதி அப்படிங்கிற தம்பதியினருக்கும் மகனாக பிறக்கிறாரு மாணிக்கவாசகர். அக்குழந்தைக்கு திருவாதவூரர் அப்படின்னு பெயர் சூட்டுறாங்க. அக்குழந்தையும் வில் வித்தை, வேல் வித்தைன்னு எல்லா வித்தையிலையும் சிறந்து விளங்குது.
பிறந்த நாள் தொட்டு அந்த குழந்தை அறிவுல திருவுடையவனாக இருக்கிறான். அதோட சிவபக்தியிலையும் சிறந்தவனாக இருக்கான். இவனுடைய ஆற்றலை அறிந்த அப்போது அங்கிருந்த அரிமர்த்தன பாண்டியன் அவர் அழைச்சு தென்னவன் பிரம்மராயன் அப்படின்னு பட்டம் சூட்டி அரசவையில முதன்மை மந்திரியாக அமர்த்தி கொண்டார். திருவாதவூரரோ இந்நிகழ்ச்சி இறைவனோட செயலே அப்படின்னு அதனை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டார். வாதவூரரோ தனக்கு இவ்வளவு தூரம் முக்கியம் கொடுத்த மன்னனுக்கு விசுவாசமாக இருந்தார். மக்கள் நலன கருத்துல கொண்டு மிகவும் சிறப்பாக செயல்பட்டார். ஆனாலும் அவருக்கு இவ்வுலக வாழ்க்கையில பேர் புகழ் இதுலெல்லாம் பெரிய அளவுல நாட்டம் இல்லை. இவையெல்லாம் நிலையற்றவை அப்படின்னு புரிஞ்சு கொண்டதால அவருக்கு இதெல்லாம் பெருசாக தெரியல. இருந்தாலும் அவர் தனக்கு ஒரு குருவை தேடுறதுல குறியாக இருந்தார். அரிமர்த்தனின் பாண்டியனின் அவையில குதிரைகள் மிகவும் கம்மியாக இருந்துச்சு. அதனால அவர் வாதவூரரை கூப்பிட்டு அந்த பொறுப்பை அவரிடம் ஒப்படைக்கிறார். கருவூலத்திலிருந்து பொருட்களை எடுத்துக்கொண்டு ஒட்டகத்தில ஏற்றி படை பட்டாளங்களோட மதுரை சொக்கநாதரை வணங்கிட்டு புறப்படுறாரு. கொஞ்ச நாள் பயணம் முடித்து திருப்பெருந்துறையை அடைகிறாரு.
திருப்பெருந்துறை ஊரை அடைஞ்ச உடனே அவருக்கு மனசுல ஏதோ சுமை குறைஞ்சார் போல தோன்றுது. மனசுக்குள்ள நினைக்கிறார், இங்கதான் இறைவன் நம்மள ஆட்கொள்ள போறானோ, இங்கதான் நாம இறைவனை காண போறோமோ அப்படின்னு நினைச்சிட்டு போற வழியில காதுல சிவாய நம சிவாய நம அப்படின்னு ஒலி கேக்குது. அவரோ ஒளி வந்த திசையை நோக்கி போன போது அங்கு ஒரு குருத்த மரம், அதோட அடியில அமர்ந்திருக்கிறாரு பகவான். யார் அவரு? எப்படி இருக்கிறாரு? பொன்னிறமான மேனி, சும்மா தக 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 தகன்னு ஜொலிக்கிறார். யார் அவரு? வேற யாரும் இல்ல, நம்ம தட்சிணாமூர்த்தி பெருமான் தான். சிவபெருமானே குருநாதராக எழுந்தருளி இருந்தார். வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் அப்படின்னு எல்லாவற்றையும் கற்றுத்தெளிந்த சிவகலைநாதர்கள் சீடர்களாக அவரை சுற்றி அமர்ந்திருந்தாங்க. சீடர்களோட பற்றெடுக்கும் ஆசானாக குருநாதர் வீற்றிருந்தார். அவரோட வலது கை சின்முத்திரையை காட்ட அவரோட முகம் ஒளிமண்டலமா இருந்தது. அவரோட கண்கள் திருவருள் விளக்கத்தை செஞ்சுட்டு இருந்தது.
அவரை பார்த்த உடனேயே நாம் தேடிக்கொண்டிருந்த குருநாதர் இவர்தானோ அப்படின்னு நினைக்கிறாரு மாணிக்க வாசகர். காந்தம் கண்ட இரும்ப போல வாதவூராரின் மனம் அந்த குருநாதரின் வசம் வந்தது. ஓடி போய் அவர் காலில் விழுந்து வணங்குறார். அப்புறம் அவரை பார்த்து, இந்த எளியேனையும் ஆட்கொண்டருளுக அப்படின்னு பணிவுடன் வென்றார். அவர் பணிவை கண்ட குருநாதர் மௌன உபதேசம், சிவதீட்சை, திரு ஐந்தெழுத்து மந்திரத்தை அவருக்கு உபதேசம் செய்தார். சுவாமியின் ஞான உபதேசத்தால ஞான திரு உருவமாக மாறினாரு வாதவூரார். தன்னை ஆட்கொண்டருளிய பெருமானுக்கு பல பாடல்களை அவர் பாடுறாரு. எம் பெருமானோ, நீ பாடிய சொற்கள் ஒவ்வொன்றும் மாணிக்கம் போல இருக்கு. இன்னையிலிருந்து நீ மாணிக்க வாசகர் அப்படின்னு அழைக்கப்படுவாய் அப்படின்னு சொன்னாரு. அன்னையிலிருந்து வாதவூராருக்கு மாணிக்க வாசகர் அப்படின்ற பெயரே நிலையான பெயரா ஆனது. என்னை ஆட்கொண்ட போதே என்னுடைய உடலும் உடைமையும் உங்களுடையதாயிற்று. எனவே நான் கொண்டு வந்த பொருட்கள் அனைத்தும் உங்களுடையதே.
எனவே அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. குருநாதரோ அப்பொருட்களை கொண்டு சிவப்பணி செய்க அப்படின்னு ஆணையிட்டாரு.